நண்பர்களே, Cricket அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சாதனைகள் நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே தான் வரும். ஒரு வீரருடைய சாதனையை அடுத்த தலைமுறை வீரரோ இல்லை அவருடைய சமகாலத்து வீரரோ முறியடிக்க தான் செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா 2010 மாஸ்டர் பிளாஸ்டர் Sachin டெண்டுல்கர் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக ஒரு நாள் போட்டியில் இரட்டை சதம் அடிச்சிருப்பார். சூப்பராக விளையாண்டுருப்பார். அதுதான் வந்து ஒரு நாள் போட்டியில் அடிக்கப்பட்ட முதல் இரட்டை சதம். அதை வந்து அவர் எப்போ அடிச்சிருப்பார் அப்படின்னா 2010 பிப்ரவரி 24ஆம் தேதி தான் அடிச்சிருப்பார். Sachin உக்கு பிறகு பல வீரர்கள் இரட்டை சதம் அடிச்சிருக்காங்க. ஆனால் முதன் முதல்ல இரட்டை சதம் அடித்தது மாஸ்டர் பிளாஸ்டர் மட்டும்தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கேப்டன் கூல் அப்படின்னு அழைக்கப்படுற இந்தியனுடைய முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் Dhoni 2013 ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் தன்னுடைய முதல் இரட்டை சதத்தை Dhoni வந்து அடிச்சிருப்பாரு. 224 ரன்கள் அடிச்சிருப்பாரு, 24 ஃபோர் அடிச்சிருப்பாரு, 6 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இந்த சம்பவம் நடந்ததும் பிப்ரவரி 24ஆம் தேதி தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2015 பிப்ரவரி 24ஆம் தேதி வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரான அதிரடி ஆட்டக்காரர் கிறிஸ் Gayle உலக கோப்பை போட்டியில இரட்டை சதத்தை வந்து அடிச்சிருப்பாரு. உலக கோப்பை போட்டியில அடிக்கப்பட்ட முதல் இரட்டை சதம் கெயிலோட தான். 215 ரன்கள் அடிச்சிருப்பாரு. இந்த 3 இரட்டை சதமும் ஒரே நாளில் தான் அடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரே நாளில் 3 சாதனைகள் நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம் தான். இந்த சாதனைகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான Cricket செய்திகளுக்கு சிவப்பு பாக்ஸ் அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.